தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நீரெல்லாம் கங்கை, நிலமெல்லாம் காசி, மண்ணெல்லாம் திருநீறு, கல்லெல்லாம் என் சிவலிங்கம் என்று பாரத தாயை வணங்கி, ஐயா வ.உ.சி. சிதம்பரனார் பிள்ளை அவர்கள் சுதந்திர போராட்ட தியாகி அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த சுதந்திரம் என்பது நமக்கு என்ன அசால்ட்டா கிடைச்சிச்சா? இவர் பட்ட தியாகங்கள், மிகப்பெரிய கோடீஸ்வரன், மிகப்பெரிய செல்வந்தர், அட்வொகேட், வழக்கறிஞர் முடிச்சிருக்காரு. அவர் வாழணும்னு நினைச்சா எப்படியோ வாழ்ந்திருக்கலாம். அவரு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஒட்டுமொத்த தமிழனுக்கு ஆதரவாக இந்தியா முழுக்க இந்த சுதந்திரத்திற்கு குரல் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் அந்த கப்பல், இந்த கப்பல் வந்து எப்படி வந்துச்சு? ஆங்கிலேயர்கள் பிரிட்டிஷ்காரங்க மட்டும்தான் வியாபாரம் பண்ணணும் கப்பல். அப்ப எதுவுமே இல்லையா நம்ம ஆளுகளுக்கு? எதுவுமே இல்லைன்னா உலகத்துல தமிழ் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடாங்கிற விஜயகாந்த் வசனத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு உதாரணமே இந்த வ.உ.சி. சிதம்பரனார் பிள்ளை ஐயா அவர்கள். கப்பலை வந்து வணிகம் பண்ணினாரு. அதுக்காண்டி அவர் செய்த தியாகங்கள், பணம் இல்ல, அப்ப என்னடா செய்யணும்னு பார்த்து ஒரு கூழாங்கற்களை கொண்டு எடுத்துட்டு போய் அடகு வச்சு அந்த கூழாங்கற்கள் இருந்து பணத்தை வாங்கி அந்த கப்பலை வந்து இந்த தமிழகத்துல வியாபாரம் பண்ணாரு, வணிகம் செஞ்சாரு. அப்ப அந்த கூழாங்கற்களை வந்து அடகு வாங்கினால் கூட அதை செக்அப் பண்ணல. அப்ப அந்த செக்அப் பண்ணாம அப்ப அவருடைய நியாயம் தர்மங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படிப்பட்ட தியாகி. அதே போல ஆங்கிலேயருக்கு சிம்ம சொப்பனமா விளங்கினாரு. அவர் சிறையில தள்ளினாங்க. சிறையில இன்னைக்கு பாக்குற சிறை கிடையாது. அம்மா தமிழக முதலமைச்சர் அம்மா சொல்லியிருக்காரு, இது மாதிரிலாம் சிறை கிடையாது, சூரிய வெளிச்சத்தை பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட சிறை வாழ்க்கை வாழ்ந்தவர். திண்டுக்கலுக்கு அவருக்கு ரொம்ப சம்பந்தம் இருக்கு. தியாகி சுப்பிரமணிய சிவா அவருடைய நண்பர், அகண்ட பாரதம் அமைத்திட வேண்டும் என்று கொள்கையில இருந்தவர். பாலகங்காதர திலகரை வந்து குருவா ஏத்துக்கிட்டாரு. அதனால இந்த காங்கிரஸ்காரவங்க எல்லாம் வந்து இவருடைய புகழை ஒடுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி இவர் கொண்டே வர மாட்டாங்க. அதுல வந்து நம்ம முன்னோர்கள் கேட்பாங்களே, என்னடா காந்தி கணக்கு, இதெல்லாம் காந்தி கணக்கு ஒரு எழுதி கேட்பான். காசு ஒரு கடன் சொன்னா அதெல்லாம் காந்தி கணக்கு எழுதிப்பான்னு சொல்லுவாங்க. அந்த காந்தி கணக்கு என்ன? தியாகி சுப்பிரமணிய சிவா வ.உ.சி பிள்ளை அவர்களும் சிறையில் இருக்கும் போது உலகம் முழுக்க தமிழர்கள் மகாத்மா காந்திஜி அவர்களுக்கு நன்கொடையாக அவர் குடும்பத்துக்கு நிதி உதவி வழங்கினார்கள். அந்த நிதி உதவியை அப்பயே ஊழல். யாரு? காந்திஜி காலத்திலே ஊழல். அந்த கணக்கெல்லாம் கேட்டா நாங்க கொடுத்துட்டோம். ஆனா இவரு அதுதான் காந்தி கணக்கு. இப்படி இந்த காந்தி கணக்குல இருந்து காங்கிரஸ்காரர்கள் சதின்னு செஞ்சாங்க. இப்படிப்பட்ட தியாகிகளை இன்னைக்கு இந்த இளைஞர்களும் இந்த சமுதாயத்துக்கு, தமிழக சமுதாயத்துக்கு கொண்டு வராங்களே, இவருடைய ஜாதி தலைவரா? இவருடைய ஜாதி தலைவரா? ஆனா சில பிம்பங்கள் தேசிய தலைவர்கள் எல்லாத்தையும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், வ உ சி சிதம்பரனார் பிள்ளை, தியாகி சுப்பிரமணிய சிவா மற்றும் எண்ணற்ற எல்லா பேரும் ஜாதி தலைவர் சொல்லிட்டாங்க. ஏன் பரவாயில்ல, அப்படியே வந்து இந்த சமுதாயம் இளைஞர்கள் இவர் பின்னாடி நடந்து இவர்களுடைய கொள்கைகளை பின்பற்றி வழிமுறைப்படுத்துறாங்களே, அது எவ்வளவு பெரிய விஷயம். அந்த ஜாதி எங்க ஜாதின்னு சொன்னா நாங்களும் ஜாதி வேண்டாம். பிள்ளைமார் சமுதாயத்துக்கு முழுக்க முழுக்க இந்து மக்கள் கட்சி சத்திரிய முழு ஆதரவு உண்டு. இவருடைய புகழ் பரப்புறவர்களுக்கு முழு ஆதரவு உண்டு. இந்த பிள்ளைமார் சமுதாயத்தில் ஒன்றின்றால் தமிழகம் முழுக்க இந்து மக்கள் கட்சி சார்பாக குரல் கொடுக்கப்படும். அதே போலதான் இந்த சிலை நிறுவனர் ரொம்ப கஷ்டம். இந்த சிலை நிறுவனர்களை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இளைஞர்களே, இவரை நீங்க வந்து பின்தொடர்வது பெரிய விஷயம் இல்லையா? இவருடைய வாழ்க்கை வரலாறுகளை, தத்துவங்களை இதை படித்துக் கொண்டு வருங்கால சங்கதிகளுக்கு இதை தெரியப்படுத்தணும். நம்ம முன்னோர்களாம் சாதாரண ஆள் கிடையாது. ஒரு சத்திரிய தன்மத்தோட இந்த நாட்டுக்காண்டி போராடி ரத்தம் சிந்தி தியாகம் பண்ணியிருக்காங்க. அதை வழிமுறைப்படுத்தணும். அதே போல் ஐயா வ உ சி சிதம்பரனார் பிள்ளையும் தியாகி சுப்பிரமணிய சிவாவும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களும் சுதந்திரம் தான் வாங்கியிருக்கோன்றோம். யாருக்கா சுதந்திரம் இருக்கா? இங்க எல்லாத்துக்கும் ஒரு சட்டம், தமிழருக்கு ஒரு சட்டம், கேரளாவில் மலையாளிக்கு ஒரு சட்டம், கர்நாடகா ஒரு சட்டம், ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு சட்டம், அந்த சாதிக்கெல்லாம் ஒரு சட்டம். மீண்டும் சுதந்திர விதை இந்த தமிழகத்தில் முதல் முதலாக விதைக்கப்பட வேண்டும். அதற்கு ஐயா வ உ சி அவர்கள் போல் நீங்கள் தயாராக வேண்டும். உங்களை வச்சு நாங்க மீதி சுதந்திரம் வாங்கணும். பாதி சுதந்திரம் தான் வாங்கியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. மீதி சுதந்திரம் என்று தமிழகத்தில் தமிழக அரசு சார்பா பாரத மாதா ஆலயம் என்று அமைக்கப்படுகின்றதோ அன்றுதான் நம் முழு சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு வ உ சி சிதம்பரனார் பிள்ளை நிர்வாகிகளுக்கும் அனைத்து பிள்ளைமார் சமுதாயத்தின் தலைவர்களுக்கும் எங்களுடைய வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் என்று தெரிவித்து என்னுடைய உரையை இதனுடன் முடித்துக் கொள்கிறேன். வெற்றிவேல், வெற்றிவேல், வீரவேல்.